எங்களுக்கு டீசல் செலவு மட்டும்தான், வேறு எந்த செலவும் கிடையாது. நம்ம வண்டி வாங்கி ஓட்டணும்னாக்கா நம்ம மண்ணுக்கு நல்லாயிருக்கும், விவசாயமும் நல்லா வரும். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் முருகேசன், முத்துவாப்பட்டியிலேருந்து பேசுகிறேன். 12 ஏக்கரா எங்கள் ஓனர் தோட்டம் இருக்குது. தோட்டத்தில் நான் வேலை செஞ்சுட்ருக்கேன். இந்த வண்டி வந்து நான் தான் ஓட்டிகிட்ருக்கேன். மரவள்ளி கிழங்கு, கடலை, மாமரம், தென்னை மரம் எல்லாமே இந்த வண்டியில் ஓட்டிகிட்ருக்கோம். 12 ஏக்கரா அந்த வண்டியில் ஓட்டிகிட்ருக்கோம். எல்லாத்துக்கும் எல்லாமே எங்களை வண்டி ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கு. எங்களுக்கு இந்த 12 ஏக்கரா அந்த வண்டியில தான் ஓட்டிகிட்ருக்கோம். இந்த வண்டி உழவு வந்து 4 இன்ச்சிலிருந்து 5 இன்ச்சு வரைக்கும் போகுது. மணிக்கு வந்து ஒரு லிட்டருக்கு வந்து 1.5 மணி நேரம் அந்த வண்டி ஓட்டலாம். உழவு நல்லா வருது, வைப்ரேஷன் இல்லை, உழவு ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. வண்டி ஓட்டையில் வந்து எங்களுக்கு வந்து ஆளுங்க களை வெட்டினா ஒரு ஏக்கராவுக்கு வந்து 20 ஆள் பிடிக்குது. எங்களுக்கு வந்து ஒரு 4 லிட்டர் டீசல் இருந்து நான் வயலில் உழவு ஓட்டி ஒரு ஏக்கரா ஓட்டிடுவேன். எங்களுக்கு டீசல் செலவு மட்டும்தான், வேறு எந்த செலவும் கிடையாது. அதே மாதிரி இப்போ உழவும் நல்லாயிருக்கு. நேரம் வந்து எங்களுக்கு சீக்கிரம் வேலை முடியுது, நேரம் கம்மி. 4 மணி நேரத்தில் ஒரு ஏக்கரா ஓட்டிடுறேன். ஆளுங்களை விட்டால் 3 நாளாக, ஒரு ஏக்கரா வெட்டுறதுக்கு 3 நாளாகும், 4 நாளாகும். இது இருந்து எங்களுக்கு 4 மணி நேரம் தான் எங்களுக்கு வேலையே. ஆயில் சர்வீஸ் ஃபோன் பண்ணால் வந்து ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. 40 மணி நேரத்துக்கு ஒரு தாட்டி ஆயில் சர்வீஸ் பண்ணுறோம். அதே மாதிரி பிளேடு 40 மணி நேரத்துக்கு ஒரு பிளேடு மாற்றிடுறோம். ஃபோன் பண்ணால் அவங்க ஏதாவது ஒன்று வந்து பண்ணிட்டு போயிடுறாங்க. மதர் சர்வீஸில் வந்து இங்கே வந்து பண்ணி கொடுத்துட்டு போயிடுறாங்க வண்டிக்கிட்டேயே. வண்டி ஓட்டுறது வைப்ரேஷனில் நல்லா ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கு. திருப்புறது ஸ்டேரிங் திருப்புறதாலும் நல்லாவே இருக்குது. எந்த பக்கம் வேணுமோ திருப்பலாம், எந்த பக்கம் ரிவர்ஸுக்கும் திருப்பலாம், முன்னாடியும் போகலாம், பின்னாடி வரலாம். ஸ்பேர் பார்ட்ஸ் ஃபோன் பண்ணி சொன்னால் அவங்களே கொண்டு வந்து இங்கேயே மதர் ஸ்டேஷன்லேருந்து வந்து மாட்டிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி நம்ம இந்த மிஷின் வச்சிருக்கிற வந்து நம்ம களைக்கொல்லி அடிக்க தேவையில்லை. களைக்கொல்லி அடிக்க வந்து நம்ம மண்ணுக்கு கேடு, மண்ணில் இருக்க புழுவும் செத்து போயிடுது, மண்ணில் சத்து இல்லை. அதனால் வந்து நம்ம வண்டி வாங்கி ஓட்டணும்னாக்கா நம்ம மண்ணுக்கு நல்லாயிருக்கும், விவசாயமும் நல்லா வரும். நம்ம காய்கறி போட்டாலும் சுத்தமான காய்கறி, மருந்து இல்லாத காய்கறி சாப்பிட்லாம். இந்த மிஷின் வாங்கினது 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கினோம். ஆளுங்க கூலி வந்து அதிகம் போகுது. நாங்கள் இந்த 4 வருஷத்தில் வந்து 2 வருஷத்தில் இந்த மிஷின் காசு நாங்கள் எடுத்துட்டோம். இப்போ 2 வருஷம் எங்களுக்கு இந்த மிஷின் வந்து எங்களுக்கு லாபம். எல்லோரும் இது வாங்குங்க, உழவுக்கும் நல்லாயிருக்கு. நம்மளுக்கு வந்து கூலியும் கம்மியாகுது, நம்மளுக்கு டீசல் செலவு தான், நம்மளுக்கு வேறு எதுவுமே கிடையாது. எல்லோரும் இது வாங்குங்க. நன்றி, வணக்கம்.